ராதே கிருஷ்ணா. ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியவர்யன்னாம் வந்தே குருபரம்பராம். தேவராஜதயாபாத்திரம் தீபத்யாதிகுணார்ணவம் ருக்வாதிமணிபிர்மான்யம் வந்தே ஸ்ரீ விகனோன்னவம். அனைத்து யூடியூப் சேனல் ரசிகர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய நிகழ்வுகளை பற்றியும் இந்து சனாதன தர்மம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நாம் உங்களிடத்தில் என் சிற்றறிவுக்கு எட்டியதை பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த மாதம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய விசேஷம் கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது கார்த்திகைக்கு பிறகு மழை கிடையாது, கர்ணனுக்கு பிறகு கொடை கிடையாது அப்படி என்று ஒரு பழமொழி உண்டு. இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, ஐப்பசி கார்த்திகை நமக்கு அடமழை. இந்த அடமழை பேஞ்சாதான் இந்த 3 மாத நெற்பயிர், அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லி அப்போ நாத்தங்கால் போட்டு அதன் பிறகு விவசாய பணிகள் தொடங்கி இந்த மார்கழி மாதத்தில் அறுவடை செய்யணும். அப்படி அறுவடை செய்யணும் அப்படின்னு சொன்னால் மழையை நிறுத்தணும். மழையை நிறுத்தணும்னா எப்படி நிறுத்துறது? அதற்குத்தான் இறைவன் கொடுத்த மெய் ஞானம். அந்த மெய்ஞானத்தின் வழியாக நம் முன்னோர்கள் கண்டறிந்தது இந்த கார்த்திகை தீபம் என்பதான வழிபாடு. இந்த கார்த்திகை அதாவது இப்போ வைரம் இருக்குது. வைரம் பிரகாசமாக தான் இருக்கும், ஆனால் தானாக பிரகாசிக்காது. அது கூட ஏதாவது ஒரு ஒளி வெள்ளம் பாய்ச்சப்பட்டால் மட்டும்தான் அது பிரகாசிக்கும். அதுபோல் இறைவன் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் இறைவனுடைய அருள் என்பது நமக்கு கிடைக்கின்ற பொழுது தான் அது பிரகாசிக்கும். அதனால தான் கோவிலில் தீபாராதனை காட்டுவாங்க. பெருமாளுக்கு நிறைய வைரங்கள் சாத்தி இருந்தாலும் அந்த தீபாராதனை காட்டுகின்ற பொழுது அந்த ஒளியிலே அந்த வைரம் மின்னும். அதுபோல இறைவனுடைய அருள் இருந்தால் நம்முடைய இந்த மெய் ஞானமும் நன்றாக பிரகாசிக்கும். அதுபோன்று நம் பெரியவர்கள் பிரகாசித்தார்கள். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் விளக்கேற்ற சொன்னாங்க, மலைகளில் விளக்கேற்ற சொன்னாங்க, சொக்கப்பானை கொளுத்துறது அப்படின்னு சொல்லி. அதாவது பூமி மண்டலத்தை உஷ்ணப்படுத்தணும். அப்படி உஷ்ணப்படுத்தினா மழை நிற்கும். மழை நின்னா மார்கழி மாதத்தில் அறுவடை செய்யலாம். அதனால தான் கார்த்திகைக்கு பிறகு மழை கிடையாது, கர்ணனுக்கு பிறகு கொடை கிடையாது என்கின்ற பழமொழி வந்தது. அப்படி இந்த கார்த்திகை தீபம் ஆன உடனே பூமி மண்டலம் உஷ்ணமாயிடும். உஷ்ணமாச்சுன்னா அந்த அறுவடைக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் கண்டறிந்தார்கள். சரி, இந்த கார்த்திகை மாத தீபத்தும் போது என்ன பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுறாங்க அந்த விளக்குக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் பொரி. சாதாரண நாளில் நெல் பொரி வீடுகளில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திகை தீபத்தன்னைக்கு நெல் பொரி, அவல் பொரி இவற்றை வெள்ளை பாகுல காய்ச்சி அதுதான் நிவேத்தியம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்னது போல் விவசாய பயிர் ஆடி மாதத்தில் பயிரிட்டு இந்த கார்த்திகை மாதத்தை அறுவடைக்கு தயாராக இருக்கா, அந்த நெல் நல்ல பதமாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த புது நெல்லை அறுத்துன்னு வந்து அதை அடுப்பில் போட்டு வறுக்கின்ற பொழுது அது பெரிய பொறி பொறியாக ஆகும். அந்த பொரியை அதே மாதிரி கரும்பு பயிரிட்டிருப்பாங்க. அந்த கரும்பை உடச்சி சாறை பிழிஞ்சு அந்த பாகை வச்சு அதனால் அந்த நெல் பொரியை கலந்து இறைவனுக்கு படைப்பது. அதே போல் அவல் பொறி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும், இந்த அவல் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசியிலேருந்து உற்பத்தி பண்ணுறது, குத்தி குத்தி அதை தட்டையாக்கி அவலாக்குறது. அதை வந்து போன வருஷத்தினுடைய நெல் இருக்கு இல்லையா, அதனுடைய பதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த அவல் பொறி. இந்த நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே நாம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்காக சொல்லப்பட்டது. அதனால தான் நமது இரண்டாவது யுகமான திரேதாயுகத்தில் அவதாரம் பண்ண ராமபிரானுடைய சரித்திரத்தை சொல்லுகின்ற பொழுது, நடையில் நின்றுயர் நாயகன் ராமன் அயனம் ராமாயணம், ராமன் காட்டிய வழி அப்படிங்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே தான் திருவள்ளுவரும் சொல்றார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் ஒருவராக வைக்கப்படுவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இந்த கார்த்திகை தீபங்கிறது இந்த மாதிரி பூமி மண்டலத்தை உஷ்டப்பட்டது. ஆனால் இப்போ சில ஜோதிடர்கள் இவெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தீபாவளி அப்படிங்கிறத தீப ஒளி அப்படின்னு எடுத்துட்டாங்க. ஆக்சுவலியாக தீபாவளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நரகாசுர வதம். நரன்னா மனுஷன், சூரன்னா கெட்டிக்காரன். அதுக்கு எதிர்ப்பரம் ஆ சூரன், நரகாசுரன். அசுரன்னா கெட்டிக்காரத்தனம் இல்லாதவன். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், நிறையா பேரிகார்ட் போடுறாங்க, தடுப்பு வேலிகள் அமைக்கிறாங்க, இப்படி போகக்கூடாதுன்னு. ஆனால் நாம் அந்த தடுப்பு வேலியை தள்ளிட்டு போகிறோம். அதே மாதிரி ரோட்டில் சிக்னலுக்காக இந்த ரோடில் கோடு போட்டிருப்பாங்க. அந்த கோட்டெல்லாம் நாம் அதை மதிக்காத நாம் போகிறோம். அதனால தான் அந்த காலத்தில் சொன்னான், கோடு போட்டு நிற்க சொன்னால் சீதை நிற்கவில்லையே அப்படின்னு. அந்த கோடை தாண்டினதுனால தான் சீதைக்கா இதுவாச்சு. அது மாதிரி ரோட்டில் கோடு போட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் அதை தாண்டி போனால் தான் நமக்கு நம்ம வாழ்க்கையில் ஆக்சிடெண்ட் ஆகி கட்டு கட்டி 3 மாதம் 4 மாதம் வீட்டில் ஒன்றும் வருமானம் இல்லாத உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அதுக்காகத்தான் அவள் கோடு போடுறான். அந்த கோடை தாண்டக்கூடாது அப்படிங்கிறது தான். இது மாதிரி நல்ல ஞானங்கள் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். இறைவனுடைய அருள் கிடைச்சதுன்னா இந்த ஞானம் நன்றாக இருக்கும். வைரமாக இருந்தாலும் ஒரு குப்பையில் கலந்துனா அது மின்னாது. அதே சமயத்தில் ஒரு வெளிச்சமான பிரகாசமான சுத்தமான இடத்துல இருந்ததுன்னா அந்த வைரம் நன்றாக பிரகாசிக்கும். அதுபோல தான் நம்மளுடைய ஞானமும் இறைவனுடைய அருள் கிடைத்தால் நன்றாக பிரகாசிக்கும். எல்லோருக்கும் இந்த கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். மங்களானி பவந்து.